ஹாய், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து விலாகில் பார்த்து. எல்லாருக்குமே வந்து இப்போ லீவு. என்ன அப்படின்னா எல்லாம் அங்கங்கே அங்கங்கே ஓடி ஆடி விளையாடிட்டே இருக்காங்க. நம்ம கிளி கூண்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுருந்தோம்ல, மறுபடியும் ஒரு அட்டையை போட்டு வச்சுருக்கோம். இந்த அட்டையில் அது அப்படியே நல்லபடியாக குஞ்சு பொறிக்கட்டும்னு. நீ எவ்வளோ நாளில் குஞ்சு பொறிக்கும்னு தெரியல. எதுக்கு நம்ம ஒரு டைம் மேலே ஏறி அது பார்த்துடலாம். அதை குருவி இல்லை, தாய் குருவி இப்போ இல்லை. அதனால் நம்ம மேலே ஏறி ஒருக்கா எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சின்ன பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணி வைக்க, ரொம்ப சேட்டை ஜாஸ்தியானனால அதை கட்டி வச்சுருக்கோம், அமைதியாக உட்காருடான்னு. இது எல்லாத்துக்கிட்டையும் போகிறது. யாராவது புதுசாக தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே வெளியே நல்ல தண்ணி பைப்புக்கு குழிங்க தோண்டிட்டு இருக்காங்களா, அந்த பைப்பு தோன்றவங்க வந்து தண்ணி கொடுங்கன்னு கேட்டால் அதுக்கிட்ட பாசமாக போகுது. ஷோ கடவுளே, ஏன் தாண்டா நீ இப்படி இருக்கிற? அது பார்க்கறத பாருங்க எப்படி, ஏன் இப்படி இருக்கிற? ஆ ஷோ கடவுளே. தண்ணி எங்கள் வீட்டில் தண்ணி எல்லா தண்ணியும் தீந்து போச்சு. எல்லாம் தீந்தனால கேனுங்க எல்லாம் வெளியில் வந்து அப்படியே நிற்கிது. இதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்ச தண்ணிங்க எல்லாம் வெளியில் வந்து அப்படியே நிற்கிது. இன்னைக்கு நைட்டு தான் தண்ணி வரும்னு சொல்லியிருக்காங்க. இனி பார்க்கலாம். இவங்கெல்லாம் பாருங்க வெளியே விளையாடிட்டு இருக்காங்க. அம்மாவும் வெளியில் விளையாடுறதுக்கு ஓடி போகிறா. ஏய் அம்மாவும் சேர்த்திக்கோங்க வெளியில் விளையாடுறதுக்கு. நம்ம ராகுலும் வந்து அங்கேருந்து வந்திருக்கான் வெளியில் விளையாடுறதுக்குன்னு, கிரிக்கெட் விளையாடுறதுக்குன்னு.
ஐயோ,
ராகுலுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. விட்டுரு அவளை. ம், எங்கே ஓடுற, எங்கே ஓடுற?
பேட்டிங் பண்ணவா? பால்.
ஆ ஐயோ, அவ பேட்டிங் பண்ணுறாளாமா. பால் போடுங்க.
பாலே டிச்சுக்குள் போயிடுச்சு.
ஓ, ஏன் அவ்வளோ ஸ்பீடாக அடிக்கிறீங்க?
This girl is
நான் தான். இவ அவ்வளவு ஹைட்டா போடுறா.
ஐயோ, நானா கரெக்டா ஐயோ, ஃபோர்ஸா அடிக்கிறதுமா.
இப்படிதான் அடிக்க முடியும். நான் மெதுவா தான் அடிச்சேன்.
அவள் பேட்டை வச்சு பால் அடிக்கிறது, கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பயங்கர ஆர்வமாக இருக்கிறா.
வேற
சரி, நீ வேற பால் எடுத்துகிட்டு வந்து விளையாடட்டும். நம்ம செடியில் நம்ம பார்க்கலாம். செடி இந்த சைடு வந்தனால யாரா பூவெல்லாம் பொறிச்சிட்டு பொறிச்சிட்டு போயிடுறாங்க. இதில் பாதி பூ காணாமல் போயிடுது. இன்னைக்கு இதாவது இருக்குது, நேற்றெல்லாம் சுத்தமாக இந்த பூ இல்லவே இல்லை. இப்போ கொஞ்சம் வந்து செடி வந்தனால கொஞ்சோண்டு பூ வர ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இன்னும் நிறையா வரல. நம்ம பார்க்கலாம். புவனா என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா?
புவனா வந்து எப்படா ரிசல்ட் வரும்னு ஒரே ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கா. மே 6ஆம் தேதியா ரிசல்ட்டு?
தெரியலம்மா.
சரி, 9ஆம் தேதின்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏர்லியாவே வரும்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி மே 1ஆம் தேதிக்கு மேலே தெரியும்.
அக்கா வந்து brownie செய்யலான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஏ அப்படியா?
ஆமாம்மா, ஆமா ஆமா, அதான் எப்படி செய்யணும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
brownie செய்றியா? சரி சரி, ஓகே, செய் செய். இன்னைக்கு நம்ம புவனா வந்து brownie செய்ய போறா. நீ ஏம்மா வந்துட்ட? அம்மோ பால் இல்லையா? யாருமே இல்லையா?
ஏய் வா தஸ்மி, மேல வா.
எப்படி செய்யறது Bhuvana brownie?
அதாம்மா பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி ஓகே, எப்படியோ brownie செஞ்சு கொடுத்து நம்மளும் சாப்பிட்டா அதுவே போதும், பெரிய விஷயம்தான்.
மா அது காசு வேணுமா?
காசு தரேன், நீ என்ன செய்யறியோ சொல்லு, காசு தரேன், நீ வாங்கிட்டு வந்து நீ செஞ்சு பழகு.
ஓகேம்மா.
எங்களுக்கெல்லாம் தான் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் செய்யறதுக்கு தெரியாது. அவளாவது செஞ்சு பழகுறாளே, செஞ்சு பழகி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கட்டும். அப்படிதானே? ஒரு ஆள் பேட் விளையாடி முடிஞ்சுது, அடுத்தது அந்த கிளீனர் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்க, குலுக்கிட்டு குலுக்கிட்டு இருக்கிறான். அம்மா என்ன பண்ணுற மக்களை? சி அம்மு வந்து ரொம்ப இழைச்சிட்டா, சரியா சாப்பிட்றது இல்லை, சரியா தூங்குறது இல்லை, இந்த அதெல்லாம் வந்து ரொம்ப இழைச்சிட்டா.
ஓகேம்மா, சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, காசு எடுத்துட்டு போ, என்ன வேணுமோ செய், சரியா?
ஓகேம்மா.
நீ ஏன்டா சும்மா உட்காந்துருக்குற?
பால டிச்சுக்குள்ள அடிச்சு விட்டாங்கம்மா.
பாலை டிச்சுக்குள்ளே அடிச்சு விட்டாங்க, நான் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ வாங்கிட்டு வந்தேம்மா.
என்னென்ன வாங்கிட்டு வந்த?
அதுவா பேஸ்ட் வாங்கிட்டு வந்துக்கிறேம்மா.
ம் ஆமாம், பேஸ்ட் வேற தீந்துருச்சு.
அப்புறம் வந்து cocoa powder,
Cocoa powder, okay
அப்புறம் வந்து இது டாப்பிங்ஸ் மேலே போடுறது அதுக்கு, அப்புறம் பட்டரு, அப்புறம் வந்து சாக்லேட்டு.
okay ஓகே, oh okay okay.
மைதாலாம் வீட்டில் இருக்குதும்மா.
ஆமாம், அதெல்லாம் வீட்லேயே இருக்குது. இப்போதைக்கு இது மட்டும் தானே?
சர்க்கரை வீட்டில் இருக்குது.
ஆமாம் இருக்குது. சரி ஓகே, ஜாலியாக என்ஜாய் பண்ணு.
ஓகேம்மா. ஓகே,
ஒரு ஆள் வந்துட்டாங்க, சாக்லேட்டை பார்த்ததும் என்ன ஒரு சந்தோஷம் அவளுக்கு. என்ன வேணும்?
இரு இரு, செஞ்சு தரேன், உனக்கா செஞ்சு தருவேன்.
எங்கேயோ விழுந்துறாத. இரு, அக்கா cake செஞ்சு தராங்க. அதான் அதான், ஏதாவது தரலன்னா இப்படிதான் கோவமா இருந்துக்கிறது. அக்கா cake செஞ்சு தருவாங்க, வா. ஷோ, எப்படிதான் சமாளிக்கிறதோ எனக்கே தெரியல. வா தங்க. ஐயா அம்மாடியோ, விட்டுருந்தேன், மண்டைக்கு டொம்முன்னு அடிபட்டு இருக்கு.
இப்போ வந்து நான் தான் சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா வந்து இதெல்லாம் வச்சு நான் வந்து ஒரு ரொம்ப நாளாக ஆசை brownie செய்யணும், brownie செய்யணும். அதனால் வந்து brownie செய்யலாம் அப்படின்னு தான் ஒரு நினப்பில் இருந்தேன். ஸோ எவ்வளோ நாள் தான் வீட்டில் சும்மாவே தண்டத்துக்கு உட்கார்றது. அங்கே போய் காலேஜில் கேட்டேன்னா வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் 3 மாதம் கழிச்சு தான் வந்து காலேஜ் திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சும்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, ஃபோன் பார்த்து திட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஃபோனை பார்த்து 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 இன்னைக்கு வந்து சமைக்க போகிறோம். அதனால தான் அதுக்கு தான் வந்து இங்கே பாருங்கள் இந்த பொருட்கள்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். இனி வந்து இந்த சுகரை வந்து பவுடர் பண்ணணும். அப்புறம் இந்த மைதா, கொக்கோ பவுடர், முட்டை, இதெல்லாம் வந்து வீட்டில் கொஞ்சம் பொருள் தான் இதெல்லாம் இருந்தது. கொஞ்சம் பொருள் தான் நான் வாங்கினேன். கொக்கோ பவுட்ரு, சாக்லேட்டு, பட்டர் மட்டும் தான் வாங்கினேன். மற்ற எல்லாமே வீட்டிலே இருந்தது. ஸோ இதை வச்சு எப்படியாவது ஒரு சுமாரான கேக்காக பண்ணணும். வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? சரி, வந்தவங்கெல்லாம் வந்து அப்படியே cake செஞ்ச மாதிரி ஆச்சு. நான் நல்லா பண்ணி டைம் பாஸ் ஆன மாதிரி ஆச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை வந்து நான் இதில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நான் வந்து இந்த சாக்லேட் வந்து 2 சாக்லேட் வாங்கினேன். அவங்க சொன்னாங்க டார்க் ஒன்று மில்க் ஒன்று. நான் ரெண்டுமே வந்து மில்காக தான் வாங்கியிருக்கிறேன். இது கூடவே நான் வந்து இந்த இது கொஞ்சம் மெல்ட்டான மாதிரி தான் இருக்குது. இதையும் நான் போட்டுற போகிறேன். ஃபுல்லாக அப்படியே போட்டுட்டேன்னா வேலை முடிஞ்சுது. பார்த்தீங்களா, பார்க்கவே எப்படி இருக்குது, அப்படியே போட்டுடலாம். இப்போ வந்து இதோட நான் வந்து கொஞ்சம் பட்டர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான பட்டருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இதில் வந்து ஒரு போடலாம், நம்ம கணக்கு தானே. ஸோ வந்து 2 பட்டர் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இது வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துருவோன்னு. பயங்கர வாசனையாக வருது. அப்படியே வீடு ஃபுல்லாக சாக்லேட் மணமாக இருக்குது. இப்போது இது வந்து நான் சுகர் வந்து பொடிச்சதை வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். இப்போ நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் மைதா, அப்புறம் வந்து கொக்கோ பவுட்ரு, அப்புறம் கொஞ்சம் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன் அந்த புஃப்னு வர்றதுக்கு. இதை நான் ரொம்ப நேரமாக கலக்கிட்டே இருக்கிறேன். நான் கலக்கினேன், அவன் அச்சு கலக்குனா, கொஞ்சம் அபியம்மா கலக்குனாங்க, அப்பா கலக்குனாங்க, பாட்டி கலக்குனாங்க, கலக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ வந்து இப்படி வரணும், அதுதான் மெயின் மேட்டர். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த பட்டர் ஷீட்டு வந்து வச்சுக்கலாம். இது நான் பண்ணது வந்து கம்மியாக இருக்கிறனால சரி இதிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பிளானாக இருக்கிறோம். ஸோ ஓகே, இப்போ வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து ஓவன் எடுத்து வச்சு ரொம்ப வருஷ- ரொம்ப வருஷங்களுக்கு அடுத்து எடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வச்சு மொத்தம் 5 நிமிஷமாக வைக்கிற பிளானு. ஃபஸ்ட்டு வந்து 3 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு இது.
ஐயோ பயங்கரமா ஆயிடுச்சு, புஃப்னு ஆயிடுச்சு.
என்னோட brownie வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட ப்ரௌனிக்காக வந்து அவங்க ஒரு ஊரே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம், ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கிறேன். இன்னும் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்த அடுத்த டைம் செய்யலாம்.
ஷோ இந்த Bhuvana வேற brownie செஞ்சு வந்துட்டியா?
ஆ வந்துட்டோம்மா.
ஏன் இவளுக்கு
அம்மா இங்கே வா.
இங்க வா.
ஏதாவது ஒரு பிரச்சனை? இரு இரு.
brownie செய்யறவங்க பேர போர் அடிச்சிட்டோம்.
ஏய் வாவ், ஏய் சூப்பர்.
அக்கா, ஒயிட் கலர் க்ரீம் இருக்காக்கா?
அதெல்லாம் இல்லை,
ஏ அம்மு வந்துட்டா. ஆஹா cake கிருது அம்மு.
இரு இரு.
வா வா வா. ஏ brownie.
ஏ happy birthday to you brownie.
A Ammu கை தட்டுறா.
Happy birthday brownie.
Happy birthday brownie.
Happy birth.
Brownie இல்ல Stone.
ஐயோ
ஏ அவ மொதல் டைம் செஞ்சிருக்காடா, என்கரேஜ் பண்ணுங்க.
அக்கா அக்கா அப்படியே விட்டுருக்கா, அப்படியே பிச்சிடலாம். ஆ சூடா.
சூடாக இருக்குதா கண்ணா? அந்த பண்டில் சூடு கண்ணா. கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி நல்லா.
இரு இரு இரு, நடுவில் இருக்கிறது பார்க்கலாம்.
அது வரல காட்டு.
இரு, நடுவில் இருக்கிறது பார்க்கலாம்.
ம் ம் இது என்ன ஆச்சு தெரியுமா? அந்த மிக்சிங் வந்து நம்ம கையிலே தானே மிக்ஸ் பண்ணோம்.
ம்
ஏதாவது இந்த இதில் மிஷின்லலாம் மிக்ஸ் பண்ணியிருந்தோன்னு வையேன், சூப்பராக இருந்திருக்கும். எங்கே அம்முக்கு?
ம்
ம்
ம் அம்மா இந்த பக்கம் கடி, அம்மா அந்த பக்கம் கடிக்காத, ஒன்றும் வர, இந்த பக்கம் கடி.
இது வந்து ஓவர் பேக் ஆகி போச்சு. அதோட இனியும் நல்லா கையில் அடித்தனால நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது. கையில் அடிக்காமல் இருந்திருந்தோம் அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும்.
அக்கா, நீ பூஸ்ட் போட்டு செஞ்சியா இல்லை சாக்லேட் போட்டு செஞ்சியா?
சாக்லேட்.
பூஸ்ட் மாதிரி இருக்குது.
ஆனால் ஃபஸ்ட்டு ட்ரைக்கு ஓகே போனா நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. கீழே எல்லாமே வந்து ஓவர் பேக் ஆனனால அந்த பேக்கு பேக்குன்னே சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சு.
பேக் பேக்
அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஸ்டிஃபை வந்து நல்லா மிஷினில் போட்டு அந்த இது அடித்தா மட்டும்தான் அது நல்லா வரும்.
மிக்சியில் போட்டு தட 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 தட.
இவ இவ்வளோ டேஸ்ட்டாக செய்வான்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக இவளுக்கு வேண்டி அந்த மிக்சர் இருக்குல்ல, நல்லா இப்போ ஸ்மார்ட்டாக ஒரு மிக்சர் இருக்குது, அதை நான் வாங்கி தரேன், ஓகேவா? அதெல்லாம் முட்டை இந்த மாதிரி cake க்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அது வாங்கி கொடுத்தேன்னா அவள் இன்னும் நல்லா செய்வாள். இப்போ தெரிஞ்சிருச்சு.
cake இல்லைம்மா, Brownie.
2 மினிட்ஸ் மட்டும் கொஞ்சம் ஓவராக வெந்துருச்சு. அந்த 2 மினிட்ஸ் வேகாமல் இருந்திருந்து அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கும் I think. Okay, இனி அடுத்த டைம் செய்யும்போது நல்லா செஞ்சிருவா. ஓகேவா?
ம்.
சூப்பர். பட் டேஸ்ட்டு நல்லா இருக்கு.
அம்மு நல்லா இருக்கா? அம்மு நல்லா இருக்கா?
ம் ம் அவ்வளோதான், இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு.
ம்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் ஹாப்பியாக இருக்கீங்களா? நாளைக்கு வேறு cake ஏதாவது செய்யலாம். ஓகேவா?
டெய்லி விதவிதமாக cake, biryani, mutton, chicken, குஸ்கா, grill எல்லாம் வீட்டில் தான்.
ஆ ம் ஆ ஆ ம்
Pasta, pizza,
ஆ.
ம் எல்லாம் செய்யலாம்.
burger.
ஓகேவா? அவ்வளோதான், இன்னைக்கு இதோட முடிஞ்சது. இனி நாளைக்கு மறுபடியும் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். டாட்டா, பாய்.
பாய்.